இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். மனுபுத்திரனே, உன் காலூன்றி நில், உன்னுடனே பேசுவேன் என்றார். இப்படி அவர் என்னோட பேசும்போது ஆவி எனக்குள் வந்து என்னை காலூன்றி நிற்கும்படி செய்தது. எசேக்கியேல் 2ஆம் அதிகாரம் 1 மற்றும் 2 வசனங்கள். கடந்த நாட்களில் தேவன் எங்கள் வாழ்வில், எங்கள் குடும்பத்தில் செய்த ஒரு பெரிய அற்புதத்தை சாட்சியாக பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தூத்துக்குடியின் அநேக பகுதிகளில் கர்த்தரின் சுவிசேஷத்தை அதிகமாய் அறிவித்தவர்கள் எனது பெற்றோர். அவர்களின் மூத்த மகளாகிய எங்கள் குடும்பம் மீஞ்சூர் சர்ச் ஆஃப் காட் சபையிலே கர்த்தருடைய ஊழியத்தை செய்து வருகிறது. எனக்கு ஒரு அன்பான தம்பி உண்டு. எங்களுக்குள் அதிகமான சகோதர சிநேகம் உண்டு. எனது தம்பிக்கு திருமணமாகி மனைவியும் 6ஆம் வகுப்பு படிக்கும் ஒரு மகளும் 3ஆம் வகுப்பு படிக்கும் ஒரு மகளும் உண்டு. இந்நிலையில் எனது தம்பிக்கு கடந்த 2 மாத காலமாக காலில் பயங்கரமான வலி ஏற்பட்டது. இது நிமித்தமாக நடு இரவு வேளைகளில் தூங்க முடியாமல் படுக்கையில் படுக்க முடியாதபடி எழும்பி அங்குமிங்கும் நடக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. பலவீனத்தின் நிமித்தம் ஏற்படுகிற வலியாக இருக்கும் என்று எண்ணி ஜெபிப்பதும் அருகிலுள்ள மருத்துவரை பார்த்து மெடிசன் எடுப்பதுமாக இருந்தான். இருந்தும் வலியின் வேதனை குறையவில்லை. ஒரு நாள் நடக்க முடியாமல் கூனி குறுகி கஷ்டப்பட்ட சூழ்நிலையில் தம்பி மனைவி ஒரு ஆர்த்தோ டாக்டரிடம் அவனை அழைத்து சென்ற போது அம்மருத்துவர் காணப்பட்ட சிம்டம் அனைத்தையும் கேட்டுவிட்டு உடனடியாக MRI scan எடுக்கும்படி பரிந்துரை செய்தார். அதன்படி தண்டுவடத்தில் எடுக்கப்பட்ட MRI scan ரிப்போர்ட்டில் அவனது ஸ்பைனல் கார்டு பகுதி நரம்பின் கீழே ஒரு கட்டி இருப்பதாகவும் அதை மருந்துகள் மூலம் குணமாக்கவே முடியாது எனவும் ஆபரேஷன் ஒன்று மட்டுமே தீர்வு என்று சொல்லி தாமதிக்காமல் உடனே ஆபரேஷன் செய்யும்படி பரிந்துரை செய்தார்கள். ஆபரேஷன் நடந்த பின்பு நடக்கலாம், நடக்க முடியாமலும் போகலாம் என்று கூறிவிட்டபடியால் அந்த செய்தி இடி போன்று எங்கள் குடும்பத்தினரை தாக்கியது. சரி, வேறு ஒரு டாக்டரிடம் ஒப்பீனியன் கேட்கலாம் என அவரிடம் சென்று கேட்ட போதும் அதே அறிவுரையை அவர்கள் கூறினார்கள். மிகுந்த கஷ்டமடைந்தோம். அப்பொழுது எங்கள் சபையில் 40 நாட்கள் உபவாச ஜெபம் நடந்து கொண்டிருந்தது. நீதிமானுடைய சந்ததியோடு கர்த்தர் நீர் இருக்கிறீர், உமது நாமத்திற்காக என்னுடைய பெற்றோர் பட்ட பிரயாசங்களை மறந்து விடுகிறதற்கு நீர் அநீதியுள்ள தேவன் அல்லவே. நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும் நான் கண்டதில்லை என சங்கீதக்காரன் கூறியிருக்கிறாரே. நெருக்கப்படுகிற காலங்களில் எங்கள் தஞ்சமாயிரும் என்று நாங்களும் சபை மக்களும் உபவாசத்தோடு அதிகமாக ஜெபித்தோம்.
இந்த ஸ்பைனல் கார்டு பிரச்சனை குறித்து ஏற்கனவே இந்த பிரச்சனையின் வழியாக கடந்து வந்தவர்களை விசாரித்த போது ஸ்பைனல் கார்டில் கை வைக்க வேண்டாம், ஆபரேஷன் வேண்டாம், பக்க விளைவுகள் தான் ஏற்படும் என்று பலர் சொன்னார்கள். இந்நிலையில் தம்பியின் கால் வலி, இடுப்பு வலி அதிகமானபடியால் எங்கு ஆபரேஷன் செய்யலாம் என்று அதிகமான இடங்களில் குடும்பத்தினர் விசாரித்த போது மதுரை ஹானா ஜோசப் ஹாஸ்பிட்டலில் செய்யலாம் என்று சொல்லி ஏப்ரல் 18 குட் ஃப்ரைடே அன்று அவனை அங்கு அழைத்து சென்றோம். அங்குள்ள மருத்துவரும் ரிப்போர்ட்டை பார்த்துவிட்டு இது கிரிட்டிக்கலான ஆபரேஷன், ரிஸ்கான ஆபரேஷன், இதை மைன்யூட்டாக பண்ண வேண்டும், மைக்ரோஸ்கோபிக் ஆபரேஷன் என்று கூறினார். மேலும் ஆபரேஷனுக்கு பிறகு டெம்பரரி பேரலைஸ் ஆகலாம் என்று கூறிவிட்டார். ஆனாலும் தம்பிக்கான ஜெபம் எங்கள் சபையிலும் மற்றுமுள்ள எல்லா சபைகளிலும் தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் என இரவு பகலாக மிகுந்த பாரத்தோடு நடந்து கொண்டிருந்தது. ஏப்ரல் 22 அன்று தம்பிக்கு ஸ்பைனல் கார்டு ஆபரேஷன் நடந்தது. காலை 8:20 மணி முதல் மதியம் 2 மணி வரை நடந்த ஆபரேஷன் சக்சஸ் ஆக நடக்கும்படி தேவன் கிருபை செய்தார். அன்று மாலையே ஐசியூவில் சென்று அவனை பார்த்தபோது எனது தம்பி கால்களை அசைக்க முடிகிறது என்று கூறினான். ஆபரேஷன் முடிந்து மறுநாளே பிசியோதெரபிஸ்ட் அவர்களுடைய உதவியுடன் நடக்கும்படியாக தேவன் ஒரு பெரிய கிருபையை செய்தார். இப்பொழுது எந்த உதவியும் இல்லாமல் நன்கு நடக்கும்படி தேவன் கிருபை செய்திருக்கிறார். மேலும் சிறிய கோலிக்காய் அளவிலான அந்த கட்டி பயாப்சி டெஸ்டுக்காக அனுப்பப்பட்டது. அது நார்மல் கட்டி என்று ரிப்போர்ட் வரும்படியாக தேவன் கிருபை செய்தார். இவ்வளவு அற்புதம் செய்த தேவனை நாங்கள் கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். மேலும் லட்சக்கணக்கான பண செலவில் நடந்த அந்த ஆபரேஷனுக்கான தேவைகளை தேவன் எந்த கடனும் இல்லாமல் செய்து முடிக்கும்படி தேவன் கிருபை செய்தார். இந்த காலங்களில் சில நாட்கள் வேதாகம தியான செய்திகள் வெளியிட முடியாத போது போன் மூலம் விசாரித்து ஜெபித்து தாங்கிய அனைத்து பிள்ளைகளுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து பலவீனமாயிருக்கிற தம்பியின் சுகத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் நல்ல சுகத்தை தருவார். ஜெபிப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, என் தேவனீர் ஜெபத்தை கேட்கிறவர் அப்பா. நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொன்ன வசனத்தின்படி அப்பா உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளை நீர் வெட்கப்படுத்த மாட்டீர் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட தம்பி என் தேவநீர் பலப்படுத்தி இருக்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இதே போல கர்த்தாவே முதுகு தண்டுவட பகுதியிலே ஆண்டவரே பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக மிகுந்த பாரத்தோடு உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் ஆண்டவரே. அப்பா நடக்க முடியாதபடி ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா வீல் சேர்ல அமர்ந்து கர்த்தாவே அப்பா இப்படிப்பட்ட பிரச்சனைகளை தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த நேரத்தில் என் தேவனப்பா அற்புதத்தை செய்வீராக ராஜா. உம்மால் கூடும் ஆண்டவரே. அப்பா நீரே ஆசீர்வதியும் சுகத்தை கொடும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.